அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்று உலகம் பூராகவும் ஒரு பேசு பொருளாக ஈரான் ஜனாதிபதியினுடைய மரணம் அமைந்திருக்கிறது. விமான விபத்தின் பல தேடுதல் பணியின் பின் அவரது உடல் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக சமூக ஊடகங்கள் ஒரு வீடியோவை பகிர்ந்த வண்ணமே இருக்கின்றார்கள். அந்த காணொலியே இது. அண்மை காலங்களில் அவர் பாலஸ்தீனம் பற்றி இவ்வாறு கருத்து தெரிவித்தார். அஜர்பைஜானில் பாலஸ்தீனம் குறித்து ரைசி கூறிய இறுதி வார்த்தைகள். மே பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அணையை திறந்து வைத்து ஆற்றிய உரையில் பாலஸ்தீன மக்களுக்கு ஈரான் தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று கூறினார் ரைசி. பாலஸ்தீனம் முஸ்லிம் உலகின் மிக முக்கியமான விவகாரம் என்று நாங்கள் நம்புகிறோம். ஈரான் மற்றும் அஜர்பைஜான் மக்கள் பாலஸ்தீனம் மற்றும் காசா மக்களுக்கு எப்போதும் ஆதரவளிப்பார்கள். இஸ்ரேலின் யூத ஆட்சியையும் அவர்கள் வெறுக்கின்றனர் என்று ரைசி தனது உரையில் குறிப்பிட்டார்.